அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே யாத்திராகம புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தினுடைய மையப்பகுதி. கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரிலே போட்ட உடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. அருமையானவர்களே, மோசேக்கு ஆண்டவர் காண்பிக்கிறார் ஒரு மரத்தை. அந்த நாளிலே, அந்த காலகட்டங்களிலே அந்த தண்ணீர் மிக மிக கசப்பானதான தண்ணீராக இருந்தது. மக்களுக்கு அவசியம் தண்ணீர் தேவை, நமக்கு தெரியும். அந்த கசப்பான தண்ணீரை யாராலும் குடிக்க முடியாது. மோசேக்கு எதிராக மக்களின் முறுமுறுப்பு, கோபம், வைராக்கியம் இதெல்லாம் உண்டு. அப்போ அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆக்குவதற்கு யாரை மோசே பார்க்க முடியும்? அழைத்தவரை தானே பார்க்க முடியும். அழைத்த ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார். உடனடியாக கர்த்தர் மோசேக்கு ஒரு காரிய காரியத்தை காண்பிக்கிறார். அங்கே ஒரு மரம் இருக்கிறது என்று. அந்த மரத்தை காண்பித்த உடனே அந்த மரத்தை எந்த தண்ணீர் கசப்பாக இருந்ததோ அதன் மேலே போடுகிறான். உடனடியாக அது மதுரமான தண்ணீராக மாறிவிட்டது. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை தூது என்னன்னா, அருமையானவர்களே, உங்களுக்கு ஒரு வேலை, எதிர்கால வேலை, ஒரு திருமண காரியம் அல்லது வீடு கட்டுவது, இப்படி எந்த விதமான காரியங்களாக இருந்தாலும் ஆண்டவர் நமக்கு ஒரு காரியத்தை காண்பிக்கிறார் என்றால் அந்த காரியத்தை தயவு செய்து அசால்ட்டாக எண்ணாதீர்கள். ஏனோதானோ என்று அதை பார்க்காதீர்கள். ஆண்டவர் காண்பித்து விட்டார் என்றால் அந்த காரியத்துக்கு மிக மிக முக்கியத்துவத்தை கொடுங்கள். அப்போ மோசே உடனடியாக ஆண்டவர் காண்பித்த காரியத்திற்கு தன்னை விட்டு கொடுத்து கீழ்ப்படிந்தான். ஏன், எதற்கு அப்படின்னெல்லாம் கேட்கல கேள்விகளை. அருமையானவர்களே, ஒருவேளை கேள்வி கேட்டிருந்தா என்ன பதிலோ, ஆனால் காலதாமதமாகும். ஆண்டவர் சொல்லிட்டாரு, மறுவார்த்தைக்கு அங்கே இடமில்லை. மரத்தை வெட்டினான், அந்த மரத்தை அந்த தண்ணீர் மேலே போட்டான். உடனடியாக ஒரு அற்புதம் நடந்தது. அருமையானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் உடனடியான ஒரு அற்புதத்தை செய்ய ஆண்டவர் காத்திருக்கிறார். அந்த அற்புதம் எப்பொழுது நடக்கும்? ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ, எதை காண்பிக்கிறாரோ, எதை உள் மனதுக்குள்ள உணர்த்துகிறாரோ, எந்த ஆலோசனையை ஊழியக்காரர் மூலமாக ஆண்டவர் சொல்லுகிறாரோ, இப்படி எந்தெந்த விதத்திலெல்லாம் தேவன் உங்களோடு இடைபடுகிறாரோ அந்த குறிப்பிட்ட காரியத்தில் நீங்கள் கீழ்ப்படிந்து பாருங்கள். ஆண்டவர் சொன்னதான அந்த காரியத்திற்கு உங்களை விட்டு கொடுங்கள். விரைவிலே ஒரு வெற்றியை நீங்கள் காண்பீர்கள். இனியும் காலதாமதமாகாது. கர்த்தர் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பதற்கு, கர்த்தர் உங்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவதற்கு ஆவலாக இருக்கிறார். அருமையானவர்களே, கர்த்தர் காண்பிக்கிற எதுவாக இருந்தாலும் அதற்கு ஓகேன்னு சொல்லுங்க. திருமண காரியமா ஆண்டவர் உணர்த்திட்டார்னா ஓகேன்னு சொல்லிருங்க. இனி காலதாமதம் பண்ண வேண்டாம். ஒரு குறிப்பிட்ட வேலை, இந்த வேலைக்கு போய் சேரும்படி உணர்த்துகிறார் என்றால் கீழ்ப்படிங்க, சேருங்க. இப்படி ஆண்டவர் எங்கே போகச் சொல்லுகிறாரோ உடனடியாக போங்க. எதை சொல்ல சொல்லுகிறாரோ அதை அப்படியே சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கான ஒரு வெற்றி விரைவில் காத்திருக்கிறது. அந்த வெ அந்த வெற்றியை நீங்கள் சுதந்திரிக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அடுத்த காரியத்துக்குள்ள போங்க. வெற்றியை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, அன்றைக்கு லட்சோப லட்ச மக்களுக்கு தண்ணீர் தேவை, தேவை நிறைந்த அந்த காலகட்டங்களிலே மோசே ஆண்டவரே உம்மை நோக்கி பார்த்தான். நீர் காண்பித்தீர் அந்த மரத்தை. ஆண்டவரே, அந்த பிரச்சனைக்கு தீர்வு நீங்க காண்பித்த அந்த மரத்தில் இருந்ததுப்பா. உடனடியாக மோசே கீழ்ப்படிந்தார். எல்லா மக்களுக்கும் தேவையான மதுரமான தண்ணீர் கிடைத்தது. மோசேயினுடைய தலையும் தப்பியது. மோசேயும் சந்தோஷப்பட்டான். ஆமாண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்க எங்கள் யாவருடைய வாழ்விலும் உடனடியாக எங்களின் வெற்றிக்கு எங்கள் கீழ்ப்படிதல் மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஆகவே நீ காண்பிக்கிற எதையும் செய்ய எங்களுடைய மனது ஆயத்தமாக இருப்பதாக. காலதாமதம் நாங்கள் பண்ணவே கூடாது. உடனடியான ஒரு கீழ்ப்படிதல் எங்களுக்குள்ள உண்டாகட்டும். ஆண்டவரே, அந்த கீழ்ப்படிதலுக்கேன வெற்றியை கர்த்தர் கொடுத்து எங்களை மீண்டும் மீண்டுமாக மனமகிழ்ச்சிக்குள்ளாக மாற்றுவதற்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார இயேசு கிறிஸ்து நாமத்தை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அவங்க காரியங்கள் கைகூடி வரட்டும், வெற்றி அடையட்டும், சுகம் அடையட்டும், நன்மை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, ஆண்டவர் காண்பிக்கிற எதையும் ஓகே சொல்லுங்கள், வெற்றி காத்திருக்கிறது. நன்றி.